திடீரென்று காட்டுக்குள் இறங்கிய விசேட அதிரடிப்படை, சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, காட்டை பீத்துக் கொண்டு ஓடி தப்பிய நபர்கள். மகிந்தவின் விசுவாசியின் மகளை தேடி சல்லடை போடத் தொடங்கிய போலீசார், தானாக முன்வந்து போலீசில் ஒப்படைத்த MP Rohitha Abeygunawardena. சிறிய எலும்பு தொகுதியை அரவணைத்தவாறு காணப்பட்ட பெரிய எலும்பு தொகுதி, சித்துப்பாத்தி மயானத்தில் அடுத்த திடுக்கிடும் காட்சிகள். புலிகளின் ஆயுதங்களை வாடகைக்கு விட்ட மூவர், வவுனியாவில் கைதானவர்களின் பரபரப்பு வாக்குமூலம். இன்றும் வெளிவந்த எலும்பு தொகுதிகள், ஸ்கேன் இயந்திரத்தை தாமதப்படுத்துவது யார்? நரி தந்திர திட்டங்களால் மறைக்கப்படுமா உண்மைகள்? சம்பூரில் கன்னிவெடி அகழ்வின் போது மனித எச்சங்கள் மீட்பு, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு, கிழக்கிலும் தோண்டப்பட போகிறதா தாய் நிலம்? யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞன், ஆலயத்திற்கு சென்றவருக்கு நடந்தது என்ன? காலில் இருந்த பல்லு அடையாளம். இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட சட்டவிரோத பொருட்கள் பறிமுதல், இந்திய எல்லையில் சம்பவம். வயோதிப பெண்ணின் கழுத்தில் நகை அறுத்த திருடர்கள், கீழே விழுந்து உயிருக்கு போராடிய நிலையில் மரணம், தீவிர தேடுதலில் போலீசார். உலகையே உலுக்கிய பாரிய சுனாமி அலைகள், ரஷ்யாவில் பாரிய நிலநடுக்கம், ஜப்பானை தாக்கியது சுனாமி. சற்று முன் பதிவு வெளியான அறிவிப்பு. திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தலாய் காட்டுப்பகுதியில் சூட்சுமமான முறையில் 4 ஏக்கர் பரப்பளவில் கஞ்சா செய்கையை விசேட போலீஸ் அதிரடிப்படையினர் முற்றுகையிட்டுள்ளனர். விசேட போலீஸ் அதிரடிப்படையின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சமந்த த சில்வா அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய திருகோணமலை சர்தாபுர விசேட போலீஸ் அதிரடிப்படையினர் மற்றும் புல்மோட்டை விசேட போலீஸ் அதிரடிப்படை இணைந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டது. இதன் பொழுது 4 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட நிலையில் கஞ்சா மரங்கள் மீட்கப்பட்டன. இதையடுத்து மொரவெவ போலீஸ் பொறுப்பதிகாரி கீர்த்தி சிங்க உட்பட அவரின் குழுவினர் விசேட போலீஸ் அதிரடிப்படையினருடன் இணைந்து குறித்த கஞ்சா செடிகளை பிடுங்கி தீ மூட்டியதோடு அங்கு அமைக்கப்பட்ட கூடாரத்தையும் அகற்றியிருந்தனர். அத்துடன் குறித்த கஞ்சா பயிர்ச்செய்கையை சூட்சுமமான முறையில் செய்துள்ளதாகவும் குறித்த பயிர்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக கிணறொன்றை அமைத்துள்ள நிலையில் மின்சாரத்தை சூரிய சக்தி ஊடாக பெற்றுள்ளதாகவும் விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. குறித்த கஞ்சா பயிர்ச்செய்கை தொடர்பில் எவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மொரவெவ போலீசார் தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் ரோஷில் மெலனி அபேகுணவர்த்தன பலான மோசடி தடுப்பு பிரிவில் சரணடைந்து வாக்குமூலம் அளித்த பின் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்டதாக கூறப்படும் சொகுசு வாகனம் தொடர்பான வழக்கில் அவர் போலீசாரால் தேடப்பட்டு வந்தார். இந்நிலையில் வலான மோசடி தடுப்பு பிரிவில் அவர் இன்று காலை சரணடைந்தார். இந்த வழக்கில் முன்னதாக அவரின் கணவரும் அண்மையில் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது பெரிய மனித எலும்பு தொகுதியுடன் கூடிய சிறிய குழந்தையின் மனித எலும்பு தொகுதி அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் குறித்து இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், பெரிய மனித எலும்பு தொகுதியுடன் சிறிய எலும்பு தொகுதியானது அரவணைக்கப்பட்ட நிலையில் குறித்த எலும்பு தொகுதிகள் காணப்படுகின்றன. அது சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். போரின் பொழுது சேகரிக்கப்பட்ட விடுதலை புலிகளின் ஆயுதங்களை மறைத்து தெற்கில் உள்ள பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு வாடகைக்கு கொடுத்ததாக கூறப்படும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 3 சந்தேக நபர்களையும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் 3 மாத காலத்திற்கு தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன உத்தரவிட்டார். சந்தேக நபர்களான காரி பிரமில் ரமேஷ், அந்தோனி பெர்னாண்டோ விக்ரம மற்றும் முகமது ராசிக் ஆகியோரை தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று வரையான காலப்பகுதியில் செம்மணியில் 115 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவற்றுள் 102 எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். செம்மணி சித்துப்பாத்தி இந்த மயானத்தில் உள்ள மனித புதைகுழியின் இரண்டாவது கட்டத்தின் 25ஆம் நாள் அகழ்வு பணி இன்று இடம்பெற்றது. இந்நிலையில் இன்றைய தினம் 4 புதிய எலும்பு தொகுதிகள் அகழ்வு பிரதேசம் ஒன்றில் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் இன்றைய தினம் 3 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் நீதிமன்றத்தின் கட்டுக்காவலுக்குள் உட்படுத்தப்பட்டுள்ளன. இன்றைய நாள் முடிவில் இதுவரை 115 எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு 102 எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சம்பூரில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொள்வது தொடர்பில் ஆராயும் முகமாக குறித்த வழக்கானது வழக்கு மாநாடொன்றுக்காக எதிர்வரும் 6ஆம் தேதி நியமிக்கப்பட்டுள்ளதோடு குறித்த மாநாட்டுக்கு வர வேண்டியவர்களுக்கு அழைப்பு விடுக்குமாறு சம்பூர் காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். குறித்த வழக்கானது கடந்த தவணை நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய இன்றைய தினம் அழைக்கப்பட்ட போது சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்பொருளியல் திணைக்களம் ஆகியவற்றிடமிருந்து நீதிமன்ற அறிக்கையை கோரியிருந்தது. குறித்த அறிக்கைகளை ஆராய்ந்த நீதிபதி HM Tasneem Fauzan இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த 23ஆம் தேதி குறித்த பகுதியை மூதூர் நீதிமன்ற நீதிபதி மற்றும் அரசு பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், காணாமல் போனோர் அலுவலகம், குற்றவியல் தடய காட்சிகள் அலுவலகம் ஆகிய திணைக்களங்களின் அதிகாரிகள் பார்வையிட்டனர். இதன்பொழுது சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்லியல் திணைக்களத்திடம் குறித்த பகுதியில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்கு இன்றைய தினம் அறிக்கை கோரப்பட்டது. அத்துடன் அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக குறித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது மேலும் சில மண்டையோடுகள், கைகால் முள்ளந்தண்டு மற்றும் விலா எலும்பு தொகுதிகளை கொண்ட மேலும் சில மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன.
யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் 27 வயது இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக அச்சுவேலி போலீசார் தெரிவித்தனர். அருகிலுள்ள ஆலயத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் கலந்துவிட்டு வீடு திரும்பும்போது இளைஞன் வீட்டுக்கு முன்னால் மர்மமான முறையில் இறந்த நிலையில் காணப்பட்டார். சம்பவம் தொடர்பில் உறவினர்கள் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்று அனுமதித்த போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் கால் பாதத்தில் பாம்பு தீண்டிய அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சடலம் உடல் கூற்று பரிசோதனைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ராமநாதபுரம் அடுத்த வெள்ளரியோடை கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக லொரியில் கொண்டுவரப்பட்ட பீடி இலை பண்டல்களை கியூ பிரிவு போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் வெள்ளரி ஓடை பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதால் ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரையிலிருந்து சமையல் மஞ்சள், சுக்கு, கஞ்சா, கடல் அட்டைகள், பீடி இலை பண்டல்கள் உள்ளிட்டவைகள் அதிக அளவில் இலங்கைக்கு கடத்தப்பட்டு வருகிறது. மேலும் பீடி இலை ஏற்றி வந்த கண்டெய்னர் லொரியை பறிமுதல் செய்த கியூ பிரிவு போலீசார் இச்சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் வெள்ளரியோடை பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரை பிடித்து ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் கடல் வழியாக தப்பிச் சென்ற மர்ம நபர்கள் இருவர் குறித்து கியூ பிரிவு போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மட்டக்களப்பு நகரின் வீட்டின் முன்வீதியை துப்புரவு செய்து கொண்டிருந்த வயோதிப பெண் ஒருவரின் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை அறுத்தெடுத்து அவரை வீதியில் தள்ளி விழுத்துவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற சம்பவத்தில் படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வயோதிப பெண் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். மட்டக்களப்பு நகர் நல்லையா வீதியைச் சேர்ந்த 81 வயதுடைய மகேஸ்வரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவத்தை அடுத்து மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் குறித்த சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு சென்று விசாரணைகளை ஆராய்ந்து சடலம் வைக்கப்பட்டிருக்கும் மட்டு போதனா வைத்தியசாலைக்கு சென்று சடலத்தை பார்வையிட்டதோடு பிரேத பரிசோதனைக்குட்படுத்துமாறு உத்தரவிட்டார். இதேவேளை குறித்த கொள்ளையர்களை தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய வலை விரித்து தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்திற்கு அருகே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த கடலோர நிலநடுக்கத்தை தொடர்ந்து நெமுரோ மற்றும் ஹைக்டைடோவின் 3 பகுதிகளில் சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன. அந்நாட்டு நேரப்படி காலை 10:30 மணியளவில் 30 சென்டிமீட்டர் உயர அளவில் சுனாமி ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜப்பானிய வானிலை ஆய்வு நிறுவனம் அனைத்து சுனாமி எச்சரிக்கைகளையும் நீக்குவதாக அறிவித்துள்ளது. அதேவேளை ரஷ்யாவும் சுனாமி எச்சரிக்கைகளை நீக்கியுள்ளதோடு அபாயங்கள் ஏற்படும் அச்சம் இன்னும் உள்ளதாக அறிவித்துள்ளது.
கம்சட்கா தீபகற்பம் மற்றும் குரில் தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கையை ரஷ்ய அதிகாரிகள் ரத்து செய்தனர். இருப்பினும் சில ஆபத்துகள் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். தீபகற்பத்தின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள அவாச்சா விரிகுடாவின் கடற்கரையில் 7.5 ரிக்டர் அளவு வரையிலான பின் அதிர்வுகள் மற்றும் சாத்தியமான சுனாமி அலைகளை விஞ்ஞானிகள் எதிர்பார்க்கின்றனர். பிராந்திய தலைநகரான பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சட்கியும் அப்பகுதியில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திடீரென்று காட்டுக்குள் இறங்கிய விசேட அதிரடிப்படை சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. காட்டை பீத்துக் கொண்டு ஓடி தப்பிய நபர்கள். மகிந்தவின் விசுவாசியின் மகளை தேடி சல்லடை போடத் தொடங்கிய போலீசார். தானாக முன்வந்து போலீசில் ஒப்படைத்த MP Rohit Abeygunawardena. சிறிய எலும்பு தொகுதியை அரவணைத்தவாறு காணப்பட்ட பெரிய எலும்பு தொகுதி. சித்துப்பாத்தி மயானத்தில் அடுத்த திடுக்கிடும் காட்சிகள். புலிகளின் ஆயுதங்களை வாடகைக்கு விட்ட மூவர் வவுனியாவில் கைதானவர்களின் பரபரப்பு வாக்குமூலம். இன்றும் வெளிவந்த எலும்பு தொகுதிகள் ஸ்கேன் இயந்திரத்தை தாமதப்படுத்துவது யார்? நரித்தந்திர திட்டங்களால் மறைக்கப்படுமா உண்மைகள்? சம்பூரில் கன்னிவெடி அகழ்வின் போது மனித எச்சங்கள் மீட்பு. நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. கிழக்கிலும் தோண்டப்பட போகிறதா தாய் நிலம்? யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞன் ஆலயத்திற்கு சென்றவருக்கு நடந்தது என்ன? காலில் இருந்த பல்லு அடையாளம். இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டவிரோத பொருட்கள் பறிமுதல். இந்திய எல்லையில் சம்பவம். வயோதிப பெண்ணின் கழுத்தில் நகை அறுத்த திருடர்கள் கீழே விழுந்து உயிருக்கு போராடிய நிலையில் மரணம். தீவிர தேடுதலில் போலீசார். உலகையே உலுக்கிய பாரிய சுனாமி அலைகள். ரஷ்யாவில் பாரிய நிலநடுக்கம். ஜப்பானை தாக்கியது சுனாமி. சற்று முன் பதிவு வெளியான அறிவிப்பு.